வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ள இருக்கிற வயது கணக்குகள் குரூப் ஃபோருக்கு இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்றதை விட நீங்களே கொஞ்சம் ப்ரூஃப் பாருங்க. இது எயித்து நியூ புக்கில் இந்த சம் இருக்கு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சூப்பரு. கடந்த பத்து வருஷத்துல மொத்தம் அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல மூணு எக்ஸாம்ல வயது கணக்குல இருந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எயித்து நியூ புக்லயும் இருக்குது, டென்த்து நியூ புக்லயும் இருக்கு. மொத்தம் நான் ஒரு ஏழு கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். அஞ்சு கணக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுக்க போறேன். ரெண்டு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுக்க போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த ஏழு கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டு கேள்வியும் ஏழு கேள்வியும் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா இது ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்கு. நான் முதல்ல கொஷின் படித்து முடிச்சுட்டு இது எப்படி போடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டே ஸ்டெப்பு தான். ஒரு அம்மா தன்னுடைய மகன் மகளின் வயதை போல ஐந்து மடங்கு வயதில் பெரியவர். ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல நான்கு மடங்கு எனில் அவர்களின் தற்போது வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு புக்கெல்லாம் எக்ஸ் ஒய்லாம் கொடுத்துருப்பான், அதெல்லாம் வேணாங்க. இப்போ நான் எப்படி போறேனோ அந்த மெத்தடில் போடுங்க, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இதில் அம்மா மகள் வராங்க இல்லையா, நான் இங்கே அம்மா இங்கே மகள் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு தற்போது அம்மாவோட வயது என்னன்னு கேட்டால் அவங்க பொண்ணு வயதை போல ஐந்து மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டா? தற்போது இங்கே பாருங்க, இங்கே தற்போதுன்னு வச்சுக்கிட்டேன். மொதல் கொஸ்டின் அப்படிதான் இருக்கும், நல்லா கவனிங்க. தற்போது அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இதில் என்ன சொல்றாங்கன்னா அம்மா வயசு எவ்வளோன்னு கேட்டா அவங்க பொண்ணு வயசை போல அஞ்சு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன நம்பர்ஸா உருவாக்கலாம். இப்போ பொண்ணுக்கு ஒரு வயசு சும்மா, சரிங்களா? ஒரு வயசுன்னா அம்மாவுக்கு அஞ்சு வயசு, அதான் அவன் சொல்றான். அதாவது அம்மாவோட வயசு எவ்வளோன்னு கேட்டா அவங்க பொண்ணு வயசை போல அஞ்சு மடங்குன்னு சொல்றான். அதனால நான் பொண்ணுக்கு ஒண்ணுன்னு வச்சுன்னா அம்மாவுக்கு அஞ்சு வயசுன்னு வைக்கலாம். சரிங்களா? மடங்க அந்த மாதிரி நம்பரா குறிப்பிடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. ஸோ நான் இங்கே என்ன பண்றேன், பிறகுன்னு எழுதி இங்கே ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுன்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு இப்போ அம்மா வயசு என்னன்னு கேட்டா அவங்க பொண்ணு வயசை போல நாலு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதே மாதிரி அவங்க பொண்ணுக்கு நான் ஒரு வயசுன்னு வச்சா அம்மாவுக்கு அப்போ நாலு வயசுன்னு இருக்கும். புரியுதுங்களா? இந்த நம்ப இந்த மாதிரி நான் வந்து கிரியேட் பண்றேன். இது ரேஷியோவா, சரிங்களா? ரைட், நல்லா கவனிங்க. இப்போ என்னன்னா இது எங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ரெண்டு நம்பரையும் கழிக்கணும். அதே மாதிரி இங்க இருக்கிற ரெண்டு நம்பரையும் கழிக்கணும். கழிச்சு வரக்கூடிய மதிப்பு சமமா இருந்தா கொஷின் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. சமமா இல்லைன்னா ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போடணும். இப்போ அஞ்சுல நாலு போனா ஒண்ணுன்னு வரும். ஆனா ஜீரோல ஒண்ணுல ஒண்ணு போச்சுன்னா ஜீரோன்னு வரும். நான் என்ன சொன்னேன், இப்படி கழிச்சு வரக்கூடிய மதிப்பு சமமா இருக்கணும். அது ரெண்டு இருக்கலாம், நாலு இருக்கலாம், பத்து இருக்கலாம், எனிதிங். ஆனா சமமா வரணும். வந்துச்சுன்னா கணக்கு முடிஞ்சிருச்சு, சரிங்களா? பட் வரல. வராதால் நான் என்ன பண்றேன், அது வர மாதிரி நான் ஒரு ஸ்டெப்பு எக்ஸ்ட்ரா போடணும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டா, இது வரைக்கும் புரியுதா? அது எப்படின்னு கேட்டா ஜஸ்ட் இப்படி கழிங்க, ஓகேங்களா? நான் போறது புரியுதா பாருங்க. இப்படி கழிங்க. அஞ்சுல ஒன்று போச்சுன்னா நாலுன்னு வரும். அந்த நாலை இங்க எழுதிக்கங்க. அடுத்தது நாலுல ஒன்று போனா மூணுன்னு வரும். அதை இப்படி எழுதிக்கிட்டேன், ஓகேவா? ஜஸ்ட் கழிச்சது, ஓகேங்களா? இப்ப கீழே இருக்கிற மூணு மேல இருக்கிற அஞ்சாலையும் ஒன்னாலையும் பெருகணும். அதே மாதிரி மேல இருக்கிற நாலு கீழே இருக்கிற நாலா கூடியும் ஒன்னா கூடியும் பெருகணும். ஏன் இப்படி பெருகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி பெருகுனீங்கன்னா உங்களுக்கு கீழே கழிச்சு சமமா மாறிடும். புரியலனா கூட கவனிங்க, நான் அப்படியே பெருக்கிறேன். அப்போ ஐ மூணு பாஞ்சு இங்க எழுதிக்கிறேன். ஐ மூணு பாஞ்சு ஒரு ஸ்டெப் இங்கே எழுதிக்கலாமா? ஐ மூணு பாஞ்சு, ஓகே. அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு, ஓகேங்களா? அதை இங்கே எழுதிக்கிறேன். ஓகே, ரைட். இங்கே இது நாற்பது இருக்கட்டும். இது அம்மா, இது மகள், இது தற்போது, அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு வருடங்களுக்கு பிறகு, சரிங்களா? நான் அந்த செட்டப் அப்படியே எழுதிக்கிட்டேன். அடுத்தது இந்த நாலால பெருக்கணும். நாலை இங்கே இருக்கிற நாலால பெருக்கணும் நன்னாங்கு பதினாறு, சரிங்களா? பதினாறுன்னு இங்கே எழுதிக்கிட்டேன். ஒரு நாள் நாலு அப்படின்னு வரும். இப்போ பாருங்க, நான் ஜஸ்ட் என்ன பண்ணிட்டேன்னா இங்கே கழிச்சு இன்டர்சேஞ்ச் இன்டர் அதாவது கிராஸாக பெருக்கிக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? கொஸ்டின் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நீங்கள் கழிச்சு பாருங்க, பதினஞ்சுல பதினாறு போனால் ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் மூணுல நாலு போனால் ஒன்றுன்னு வரும், சரிங்களா? அப்போ கழிச்சு வரக்கூடிய மதிப்பு சமமா வந்துருச்சு. சமமா வந்தா முடிஞ்சிருச்சுங்க. இப்போ என்னன்னா இங்க என்ன நம்பர் வந்திருக்கு? ஒன்று இல்லையா? அந்த ஒன்று. அப்போ ஒரு பங்குன்றது இங்க எத்தனை வருஷம் கொடுத்துருக்கான்? ரெண்டு வருடம் அப்படின்னு கொடுத்துருக்கான். சில கஷ்டம் நாலு வருடம் கொடுத்துருப்பான். இங்க என்ன வருடம் சொல்றாங்களோ அதை எழுதிக்கங்க. அப்போ ஒரு பங்கு ரெண்டு ரூபா. உங்களுக்கு புரியறதுக்காக நான் அப்படி சொல்றேன். ஒரு பங்கு ரெண்டு ரூபான்னா அம்மா கிட்ட பதினஞ்சு பங்கு தற்போது இருக்கு, மகள் கிட்ட தற்போது மூணு பங்கு இருக்கு. அப்போ இங்க பாருங்க, நான் இப்படி சொல்றேன், ஒரு பீஸ் ரெண்டு ரூபான்னா பாஞ்சு பீஸ் எவ்வளோ? பாஞ்சு பாஞ்சு முப்பது, கரெக்டு. ஒரு பீஸ் நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டா ரெண்டு ரூபான்னா பொண்ணுகிட்ட மூணுன்னு இருக்கு. அப்போ ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு அப்படின்னு வரும், கரெக்டா? அப்போ முப்பது அம்மாவோட வயசு, பொண்ணோட வயசு ஆறு இருக்குதா அப்படின்னு போய் செக் பண்ணா அங்க பாருங்க முப்பது கமா ஆறு பர்ஃபெக்டா வந்துருச்சு. நான் முதல்லயே சொன்னேன், இந்த மாதிரி நீங்க கழிச்சு இங்க சமமா வந்துருச்சுன்னா மொதல் ஸ்டெப்லேயே வந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போடணும். சரிங்களா? நான் மறுபடியும் சொல்ற, பெருசா எந்த ஒரு கணக்குமே போடல. இப்போ தனி வட்டிலாம் எடுத்துக்கினா பெருகிற மாதிரி வரும், கூட்டு வட்டிலாம் எடுத்தால் மூணு ஸ்டெப்பு பெருகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லை, சிம்பிளான ஸ்டெப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். உள்ள சார் இல்லை சார் இன்னும் கொஞ்சம் புரியல சார் அப்படின்றங்க. அடுத்த கேள்வி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரண் என்பவரின் வயது தன் மகன் சங்கர் வயதை போல ஆறு மடங்கு. நான்கு ஆண்டுகள் கழித்து அவரின் வயது மகன் வயதை போல நாலு மடங்கு எனில் அவர் அவர்களுடைய தற்போது வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் புரியுதுங்களா? சரணோட வயசு என்னப்பா அப்படின்னு கேட்டா அவங்க பையன் சங்கர் வயசு போல ஆறு மடங்குன்னு சொல்லிட்டான். நாலு வருடங்களுக்கு அப்புறம் போய் அப்போ போய் கேட்டா மகன் வயதை போல அப்பாவோட வயசு நாலு மடங்கு அதிகம்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரோட வயசு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, புரிஞ்சிருச்சா? இப்ப பாருங்க, இங்க சரண் சங்கர்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ரிலேஷன் பார்த்தா அப்பா மகன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நான் இந்த தலை மேல ஃபாதர் அப்படின்னு வச்சுக்கிறேன், சன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ பாருங்க, இந்த இடத்துல தற்போது அப்படின்னு எடுத்துக்கிறேன். தற்போது என்ன சொல்றாங்க, கண்டிஷன் நல்லா பாருங்க. சரண் என்பவரோட வயது தன் மகன் சங்கர் வயதை போல ஆறு மடங்கு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா, பையனுக்கு ஒரு வயசுனா அப்பாவுக்கு ஆறு வயசு அப்படின்னு எழுதலாமா? அதை அவன் அப்படிதான் சொல்லியிருக்கான் கரெக்டா. அதை நான் நம்பரா எழுதிக்கிறேன். இவனே பாருங்க, சரணோட வயசு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டா அவங்க பையன் வயசு போல ஆறு மடங்குன்னு சொல்றான். அவ பையனுக்கு ஒரு வயசுனா அப்பாவுக்கு ஆறு வயசு. சின்ன நம்பரா எழுதிக்கிட்டேன். புரியுதா இது வரைக்கும்? ஓகே, அடுத்த லைன் பாருங்க. நான்கு ஆண்டுகள் கழித்து, ஸோ நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்க பாருங்க நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு இங்க தன் தனியாக எழுதி வச்சுக்கிட்டேன். ஓகே, அப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா மகன் வயசை போல நாலு மடங்குன்னு சொல்றாங்க. அப்போ அப்ப மகனுக்கு ஒரு வயசுன்னு இருந்தா அப்பாவுக்கு அப்போ நாலு வயசுன்னு இருக்கும். புரியுதுங்களா? இப்ப நம்பரா கன்வெர்ட் பண்ணிட்டேன், புரிஞ்சிடுச்சா? இப்ப என்னன்னா ஒரே ஸ்டெப்பு தான், ஜஸ்ட் இந்த ஆறையும் நாலையும் கழிக்கணும், ஒன்னையும் ஒன்னையும் கழிக்கணும். கழிச்சு வரக்கூடிய மதிப்பு சமமா இருந்தா வேலை முடிஞ்சிருச்சு, இங்கே கணக்கோட வேலை முடிஞ்சாச்சு. சமமா வரலன்னா சமப்படுத்தணும். இப்ப பாருங்க, ஆறுல நாலு போனா ரெண்டுன்னு வரும். ஆனால் ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோன்னு வரும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வரல. இதை நீங்கள் பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட்டு இந்த ஆறையும் ஒன்றையும் கழிங்க, நாலையும் ஒன்றையும் கழிங்க. எப்படி கழிக்க சொல்கிறேன்னு புரியுதுங்களா? அப்போ ஆறில் ஒன்று போனால் அஞ்சுன்னு வரும், நாலில் ஒன்று போனால் மூணுன்னு வரும். சரிங்களா? இப்போ அங்கே பாருங்க, இங்கே கீழே இருக்கிற மூணு சைடில் இருக்கிற ஆறா கூடியும் ஒன்றா கூடியும் பெருகணும், மேலே இருக்கிற அஞ்சு கீழே இருக்கிற நாலா கூடியும் ஒன்றா கூடியும் பெருகணும். இப்படி நீங்கள் பெருக்குனீங்கன்னா நமக்கு கழிச்சா சமமாக மாறிடும். அதுக்கு தான் அந்த ஸ்டெப். ஓகேவா? அதை நம்ம தனியாக கீழே எழுதிக்கலாம். ஃபாதர் சன், இங்கே பாருங்க, இங்கே எழுதிக்கிறேன். இந்த இடத்துல ஃபாதர், இங்கே சன்னு எழுதிக்கிட்டேன். இது தற்போதுன்னு எழுதிக்கிட்டேன். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் எழுதிக்கிட்டேன். இந்த செட்டப் இது தனியாக தான் நம்ம போட்டாகணும். சரிங்களா? இப்போ பெருங்க, மூ ஆறு பதினெட்டு, அந்த பதினெட்டை இங்கே எழுதிக்கிறேன் தற்போதுல. அதே மாதிரி ஓர் மூணு மூணு, அதையும் இங்கே எழுதிக்கிட்டேன். புரியுதா? நெக்ஸ்ட்டு இந்த அஞ்சை கீழே இருக்கிற நாலா கூடியும் ஒன்றா கூடியும் பெருக்கணும். நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும். அந்த இருபதை இங்கே எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும், அதையும் இங்கே எழுதிக்கிட்டேன். இப்போ புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ஸ்டெப் வந்துட்டுமா? இப்போ கழிச்சு பாருங்க. அதாவது இருபதுல பதினெட்டு போனாலும் அஞ்சுல மூணு போனாலும் ரெண்டு ரெண்டுன்னு வரும். கரெக்டாக இருபதுல பதினெட்டு போனால் ரெண்டு, அதே மாதிரி அஞ்சுல மூணு போனால் ரெண்டு. பாருங்க, இந்த சமமாக வரத்துக்கு தான் இவ்வளோ ஒர்க்கு. ஒரே ஸ்டெப்ல வந்துச்சுன்னா உங்களுக்கு கணக்கு ஈஸின்னு அர்த்தம். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ இங்க என்ன நம்பர் வருது? ரெண்டு. அது இப்படியே எழுதலாம்னா ரெண்டு பங்கோட விலை, அதாவது ரெண்டு பீஸோட விலை நாலு ரூபாய். எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சாதான் அப்பாவுக்கு என்ன வயசு மகனுக்கு என்ன வயசுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா தற்போது அப்பா கிட்ட பதினெட்டு வயசு இருக்கு, மகன் கிட்ட மூணு வயசு இருக்கு, மூணு பங்கு இருக்கு. நம்ம இப்போ இந்த பெருகிட்டு இல்லை, இந்த பெருகிட்டு முன்னே இதை விட்டுறணும். சரிங்களா? புதுசா வேல்யூ கிடைக்குது பாருங்க, அதில் தான் கணக்கு போடணும். ஓகேங்களா? ஓகே. அப்போ ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே பாருங்க, இந்த ரெண்டு அப்படியே கீழே கொண்டு வந்துடலாமா? ஏன்னா எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ரெண்டு. அப்போ ஒரு பீஸ் ரெண்டு ரூபான்னா அப்பா கிட்ட பதினெட்டு பீஸ் இருக்கு. பதினெட்டு ரெண்டு முறை போடுங்க, எட்டு எட்டம் பதினாறு, ஒரு ஒன்று போட்டால் முப்பத்தி ஆறு அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கே மூணு இருக்கு பையன்கிட்ட. நமக்கு தெரியும் ஒரு பீஸ் மூணு ரூபான்னு கண்டுபிடி, ரெண்டு ரூபாவா ரெண்டு ரூபான்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, அப்போ முப்பத்தி ஆறு ஆறு தான் சரியான விடை. எங்கே இருக்குதுன்னு பார்த்தா ஆப்ஷன் பியில் தெளிவாக இருக்குதுங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்பவும் சொல்கிற ரெண்டு ஸ்டெப்பு தான் கட்ட கட்ட கட்டன்னு போடலாம். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் அழிச்சிட்டா எளிமையாக இருக்கும், அழிச்சு விட்டேன். அடுத்ததா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்கான். இந்த கேள்வி என்ன கேட்குறான்னா, ராமின் வயது அவர் அவரது மகள் நந்தினியின் வயதை வயதை போல் ஏழு மடங்கு.
ஐந்து வருடங்களுக்கு பிறகு ராமனின் வயது மகளின் வயதை போல ஐந்து மடங்கு எனில் அவர்களின் தற்போது வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது குரூப் ஃபோர் கொஸ்டின். இப்போ ராம வயசு என்னப்பா அப்படின்னு கேட்டா அம்மா வயசை போல ஏழு மடங்கு, சாரி மகள் வயசை போல ஏழு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. மகள் நந்தினின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ரைட்டா? அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ராமா உன் வயசு என்னடா அப்படின்னு கேட்டா அவங்க பொண்ணு வயசை போல ஐந்து மடங்குப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ரெண்டு பேரோட வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இப்போ பாருங்க, நான் ஃபாதர் சன்னு எழுதிக்கிறேன். டாக்டர் தான் கொடுத்துருக்காங்க, பட் நம்ம அப்படியே ஒரே இதுவாக கொண்டு வரலான்னு ஃபாதர் சன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்தா இங்கே தற்போது அதுக்கப்புறம் பிறகு தான் கொடுத்துருக்காங்க, பிறகுன்னு எழுதிக்கிட்டேன். என்னென்ன கொடுக்குறாங்க அந்த டேட்டா இறக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்னன்னா ராமனோட வயது என்னன்னு கேட்டால், அதாவது ஜஸ்ட்டு ராமனின் வயதுன்னு சொல்லிட்டாவே அது தற்போது தான். சரிங்களா? அது கீழே தான் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படிலாம் சொல்கிறான். சரிங்களா? தற்போதுன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சொல்லணும்னா கூட ஜஸ்ட் ராமனின் வயது என்னப்பா அப்படின்னு கேட்டாவே அது இப்போ வயசு தான். ஓகேங்களா? அப்ப என்ன சொல்றான், ராமனோட வயசு என்னன்னு பார்த்தா அவங்க பொண்ணு வயசை போல ஏழு மடங்குன்றாங்க. அப்ப அவங்க பொண்ணுக்கு ஒரு வயசுனா இவருக்கு ஏழு வயசு. புரியுதுங்களா? புரியுது, இது வரைக்கும் புரியுது. அடுத்து என்ன சொல்றான்னா ஐந்து வருடங்களுக்கு பிறகு, இங்க பாருங்க, நான் பிறகுக்கு ஒரு தனி ஸ்டெப் எழுதியிருக்கேன், இங்க அஞ்சுன்னு எழுதிக்கிட்டேன். அஞ்சு வருடங்களுக்கு பிறகு போய் பார்த்தா அப்போ ராமனோட வயசு என்னப்பான்னு கேட்டா மகளை போல ஐந்து மடங்குன்னு சொல்றான். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மகளுக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு அஞ்சு வயசு. புரியுதா? தெளிவா புரியுதா? நம்பரா மாத்திருக்கேன். சரிங்களா? இந்த நம்பரா மாத்திட்டு உடனே மனசுலேயே இப்படி கழிச்சு பாருங்க. ஏழு அஞ்சு போனா ரெண்டுன்னு வரும், இங்க ஒண்ணுல ஒண்ணு போனா ஜீரோன்னு வரும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது கணக்கு போட முடியாது, ஏன்னா எனக்கு சமமா வரணும். புரியுதா? சமமா மாத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஜஸ்ட் இந்த ஏழுல ஒன்று கழிங்க ஆறுன்னு வரும், அஞ்சுல ஒன்று கழிங்க நாலுன்னு வரும். இங்க கீழே இருக்கிற நாலு மேலே இருக்கிற ஏழா கூடியும் ஒன்னா கூடியும் பெருகணும். அதே மாதிரி கீ மேலே இருக்கிற ஆறு கீழே இருக்கிற அஞ்சா கூடியும் ஒன்னா கூடியும் பெருகணும். இப்படி நீங்க பெருகிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிடும், கீழே சமமா வந்துடும். செய்யலாமா? அப்போ பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஃபாதரு, இந்த பா சன்னு, அதுக்கப்புறம் இது தற்போது, இதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருடங்களுக்கு பிறகு, இதான் அவன் செட்டப் கொடுத்துருக்கான். இப்போ நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறேன். அப்போ இந்த நாலு எடுத்துமோ ஏழாக கொடுப்பீங்கன்னா ஒரு ஏழு ஈரேழு பதினாலு நாலு ஏழு இருபத்தி எட்டுன்னு வரும். அந்த இருபத்தி எட்டு இங்கே எழுதிக்கங்க. ஓகேங்களா? ரேஷியோ வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நாலாவது ஒன்று பிறகுனா நாலு தான் வருது, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஐந்து வருடங்களுக்கு பிறகு வராங்க. அஞ்சு வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சையும் ஆறையும் பெருக்கணும். ஐயாறு முப்பது அப்படின்னு வரும். அந்த முப்பது இங்கே எழுதிக்கங்க. ஓராறு ஆறு அப்படின்னு வரும், அதையும் எழுதிக்கங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, புரியுதுங்களா? இப்போ எழுதுனது சரியா போச்சு. இப்போ இதுதான் கரெக்டு. இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்தது தவறுன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு கழிச்சு வரக்கூடிய விடை சமமாக இருக்கணும். இப்போ பாருங்க, நான் கழிச்சு காமிட்டுமா? இப்போ என்ன பாருங்க, அது பாருங்க, இப்படி ஒரு கோடை போட்டுருங்க. இருபத்தெட்டுல முப்பது போனால் ரெண்டுன்னு வரும், கரெக்டு. அதே மாதிரி நாலில் ஆறு போச்சுன்னா ரெண்டுன்னு வரும். இந்த மாதிரி சமமாக வந்துச்சுன்னா முடிஞ்சிருச்சுங்க. அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்தாலும் சரி, ரெண்டாவது ஸ்டெப்ல வந்தாலும் சரி. அப்போ ரெண்டு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய். அதான் அவன் சொல்லியிருக்கான், ரெண்டு பங்கு வந்து அஞ்சு ரூபாய். எனக்கு ஒரு பங்கு தெரிஞ்சாதான் கணக்கு ரொம்ப ஈஸியாக போட முடியும். அப்போ இந்த ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்துல மாறிடும். ஆனால் இதை அடிக்க முடியாது. அப்படி அடித்தா கூட ரெண்டு ரெண்டு தான் வரும். புள்ளி வச்சு வரத்தால இப்படியே வச்சுக்கிறேன். அப்போ ஒரு பீஸ் அஞ்சு பை ரெண்டு, ஒரு பீஸ் அஞ்சு பை ரெண்டுன்னா இப்போ அப்பாவுக்கு வந்து இருபத்தெட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தனியாக எழுதலாமா? இருபத்தெட்டு தூரம் இருக்குது பாருங்க. இப்போ இருபத்தி எட்டா கூட அந்த நம்பர் என்ன, ஒரு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், அஞ்சு பை ரெண்டு. அதை அப்படியே பெருக்கிறேன். புரியுதுங்களா? போன கணக்கு மாதிரி தான். இப்போ இதை சுருக்குனா முடிஞ்சிருச்சு. அப்படி பார்த்தா இதில் பாதி ஒன்று, இதில் பாதி பதினாலுன்னு வரும். கரெக்டா? பதினாலு அஞ்சா கூட பெருகணும். அஞ்சா கூட எந்த எண்ணெய் பெருகினாலும் அந்த எண்ணெய் பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுக்க சொன்னேன். இப்போ அஞ்சா கூட பதினாலு பெருக போறீங்க, அந்த பதினாலை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. உங்களுக்கு பெருகு தெரிஞ்சா பெருக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். அப்போ பதினாலுல பாதி ஏழு, ஒரு ஜீரோ போட்டால் எழுபது வயசு அப்படின்னு வரும். இதை இங்கே எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சன்னுக்கிட்ட வந்து, அதாவது டாக்டர் கிட்ட வந்து நாலு பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் வந்து நான் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டால் அஞ்சு பை ரெண்டு. அந்த அஞ்சு பை ரெண்டை இப்படி போட்டுக்கிறேன். இதுல பாதி ஒன்று, இதுல பாதி ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வரும். சரிங்களா? அப்போ அப்பாவுக்கு எழுபது வயசு, பொண்ணுக்கு பத்து வயசு. செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்டா ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா வந்திருக்கு பத்து கம்மா எழுபதுன்னு. இப்போ புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க, ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? ரெண்டு ஸ்டெப்பு தான், வேற ஒர்க்கே கிடையாது. நீங்க ஒரு வாட்டி புரியலனா இன்னொரு வாட்டி கூட நீங்க தனியா வச்சு பாருங்க, ஈஸியாவே இருக்கும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நாலாவது கேள்வி, அருணின் தற்போதைய வயது அவருடைய த தந்தையின் வயதில் பாதியாகும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயது வயதானது அருணின் வயதை போல மூணு மடங்கு மூணு மடங்காக இரு இருந்தால் தற்போது தந்தையின் வயது என்னன்னு ஒன்னே ஒரு கேள்விதான் கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர். இப்போ நம்ம போடுற மெத்தேட்ல பையனையும் கண்டுபிடிச்சலாம், அப்பாவையும் கண்டுபிடிச்சலாம். ரெண்டுமே கண்டுபிடிக்கிற மாதிரி தான் நான் ஒரு Shortcut சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இங்கே அருணோட வயசு அவருடைய தந்தையின் வயது போல. இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், ஃபாதர் சன்னுன்னு எழுதிக்கிறேன். இந்த இடத்துல தற்போதுன்னு எழுதிக்கிறேன். இங்கே முன்னாடின்னு கொடுத்துருக்காங்க, அந்த முன்னாடி நான் கீழே வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா ரெண்டு தானே இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அருணோட வயசு என்னன்னு கேட்டால் அவங்க அப்பா வயசுல பாதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதை பாருங்க எப்படி எழுதலாம் பாருங்க, நல்லா கவனிங்க. அப்போ அப்பாவுக்கு ரெண்டு வயசுன்னா பையனுக்கு ஒரு வயசு இப்படி சொல்லாம, ஏன்னா பாதின்றான் பாருங்க. அருணோட வயசு என்னன்னு கேட்டா அப்பா வயசுல பாதி. அப்போ அப்பாவுக்கு ரெண்டு வயசுன்னா அருணுக்கு ஒரு வயசு. கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? அடுத்தது அடுத்த லைன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்புன்றான். இந்த பன்னெண்டை இங்க எழுதிக்கிறேன். ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தந்தையின் வயதானது அருணின் வயதை போல மூணு மடங்கு. அப்ப அப்பாவுக்கு மூணு வயசுன்னா பையனுக்கு ஒரு வயசு. பாருங்க, அவன் சொன்னதை தான் நான் நம்பரா மாத்திருக்கேன். மாத்திட்டுனா இப்போ என்ன பண்ணோம், இது இதையும் கழிக்கணும். ரெண்டுல மூணு போச்சுன்னா ஒண்ணுன்னு வரும். இது இதையும் கழிக்கணும், ஒண்ணுல ஒண்ணு போச்சுன்னா ஜீரோன்னு வரும். எனக்கு என்ன வரணும், இந்த மாதிரி கழிச்சு வரக்கூடிய விடை சமமா வரணும். கரெக்டா? கழிச்சு வரக்கூடிய விடை சமமா வரலன்னா நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஜஸ்ட் இப்படி கழிக்கணுங்க. ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒண்ணுன்னு வரும். அதே மாதிரி மூணுல ரெண்டு போச்சுன்னா மூணுல ஒன்று போச்சுன்னா ரெண்டுன்னு வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, கீழே இருக்கிற ரெண்டு மேலே இருக்கிற ரெண்டா கூடியும் ஒன்னா கூடியும் பெருக்கணும். அதே மாதிரி மேலே இருக்கிற ஒன்று கீழே இருக்கிற மூணா கூடியும் ஒன்னா கூடியும் பெருக்கணும். அதாவது ஒன்னாவோட பெருக்கணும் எதுவும் மாற போகிறது இல்லை, இருந்தாலும் நம்பர் வரும்போது அந்த கான்செப்ட் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதனால சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, இப்போ எதுமா ஃபாதரு சன்னு, இப்போ வந்து தற்போது, அதுக்கப்புறம் பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பு. சரிங்களா? இதான் அவன் சொல்லியிருக்கான். இந்த பேட்டர்னை எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, பெருக்கலாமா? இப்போ பாருங்கன்னா ரெண்டாவது ரெண்டு பெருக்குனா நாலுன்னு வரும். அப்படிங்க நாலு போட்டுங்க. ரெண்டாவது ஒன்று பெருக்குனா ரெண்டு தான் வரும், அதை எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது மேலே ஒன்றாவது எதை பெருக்குனா அதுதான் வரும். அப்போ மூணு ஒன்று அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ கழிச்சு பாருங்க, இதெல்லாம் ரேஷியோ. ஓகேங்களா? அப்போ நாலில் ஒன்று, நாலில் மூணு போனால் ஒன்றுன்னு வருங்க. ரெண்டுல ஒன்று போனால் ஒன்றுன்னு வரும். அடடா, இப்போதான்பா சமமா வந்திருக்கு. அப்போ இங்கே சமமா வந்துருச்சா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. அப்போ ஒரு பீஸோட விலை, ஒரு பங்கோட விலை பதினாலு அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? ஒரு பீஸ் பதினாலுன்னா இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால் தந்தையின் தற்போது வயது. தந்தையோட தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் இருக்கு, மகனுக்கு தற்போது ரெண்டு பீஸ் இருக்கு. கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ அங்க பாருங்க, ஒரு பீஸ் பதினாலு ரூபான்னா ரெண்டு பீஸ் எவ்வளோ? பதினாலும் பதினாலும் இருபத்தி எட்டு அப்படின்னு வரும். கரெக்டுங்களா? அப்போ இங்க இடத்துல இருபத்தி எட்டுன்னு எழுதிக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினாலு ரூபான்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே வந்து எத்தனை பீஸ் இருக்குன்னா நாலு பீஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ நாலு பதினாலு எவ்வளோ? அடடா, நாலு பதினாலு இருபத்தெட்டு வரும். நான் மாற்றி போட்டுனேன் பார்த்தீங்களா, தவறாக பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னா இங்கே பன்னெண்டு ஆண்டுன்னு சொல்லியிருக்கான். நான் தான் இங்கே பதினாலுன்னு போட்டு பாருங்க. இங்கே இங்கே தான் பன்னெண்டுன்னு போகிறதுக்கு பதிலாக இங்கே பன்னெண்டுன்னு இருக்கு இல்லையா, ஆனால் நாங்கள் பதினாலுன்னு போட்டால் அதான் தவறு. சரிங்களா? ஓகே. அப்போ ஒரு பீஸ் வந்து பன்னெண்டு ரூபாய். புரியுதுங்களா? ஒரு பீஸ் பன்னெண்டு ரூபான்னா நான் எங்கள் அப்பா கிட்ட எத்தனை பீஸ் இருக்கு? நாலு பீஸ் இருக்கு. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தி எட்டுன்னு வரும். புரியுதுங்களா? Okay, super. அதுக்கு அடுத்தது மகன்கிட்ட ரெண்டு பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் பன்னெண்டு ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். பன்னெண்டு பன்னெண்டும் இருபத்தி நாலு. அப்போ அப்பாவுக்கு தற்போது நாற்பத்தெட்டு, மகனுக்கு தற்போது இருபத்தி நாலு. இவன் கேட்டிருக்கிறது வந்து அப்பாவோட தற்போது வயசு. அப்போ நாற்பத்தி எட்டு தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சிம்பிள். புரியுதுங்களா? புரியுது. அடுத்த கேள்வி, ஃபைனல் கேள்வி, அஞ்சாவது கேள்விக்கு வந்தாச்சு. இது டென்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். இத்தோட இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஓமா இருக்கிற ரெண்டு சம்மும் கொடுக்குறேன். இங்கே பாருங்க. தந்தையின் வயதானது மகனின் வயதை போல ஆறு மடங்கு. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தந்தையின் வயதானது மகளின் வயதை போல நான்கு மடங்கு அதிகம். தந்தை தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது வருடங்களில் காண்க. அதாவது வர வயசு கேட்டிருக்கான், அவ்வளோதான், வேற எதுவும் கேட்கல. சரிங்களா? ஸோ இது டென்த்து நியூ புக்கில் இருக்குது. டென்த்து நியூ புக்லையும் இந்த மாடல் இருக்குது, எயித்து நியூ புக்லையும் இந்த மாடல் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் கேட்கல. மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்க, தந்தையின் வயது மகனின் வயதை போல ஆறு மடங்கு. இங்கே நான் என்ன பண்ணுறேன், ஃபாதர், இங்கே சன்னு, இங்கே தற்போதுன்னு எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனை பிறகு கொடுத்துருக்கான் இல்லையா, ஸோ அந்த பிறகுன்னு இங்கே எழுதிக்கிறேன். இந்த பேட்டர்ன் இது, இந்த பேட்டர்ன் அப்படியே எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறோம், தந்தையோட வயசு என்னப்பா அப்படின்னு கேட்டால் மகன் வயசு போல ஆறு மடங்கு. அப்போது நல்லா கவனிங்க, ஆறு மடங்கு. அப்போ மகனுக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு ஆறு வயசு. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றான்னா, ஆறு வருடங்களுக்கு பிறகு, ஆறு வருஷத்துக்கு அப்புறம் போறாங்க. இந்த இடத்துல ஆறு வருஷத்துக்கு அப்புறம் எழுதிக்கிறேன். ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஆறு வருடமா இருங்க ஒரு நிமிஷம், மறுபடியும் ஒரு முறை வச்சுக்கலாம். ஆமா, ஆறு வருடங்களுக்கு பிறகு தந்தையின் வயதானது மகனின் வயதை போல நாலு மடங்கு. அப்போ அப்பாவோட வயசு என்னன்னு கேட்டா மகனுக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு நாலு வயசு. புரியுதுங்களா? அவன் வந்து அவன் சொன்னதை நான் நம்பரா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இப்போ நாம் இப்படி கழிக்கணும். கழிச்சு வரக்கூடிய விடை சமமாக இருக்கணும். ஆறில் நாலு போனால் ரெண்டுன்னு வரும், ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோன்னு வரும். அப்போ இங்கே சமமாக வராது. சமமாக வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம், அப்படியே இப்படி கழிக்க வந்துருத்தான். ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சுன்னு வரும். அடுத்தது நாலில் ஒன்று போச்சுன்னா மூணுன்னு வரும். சரிங்களா? இந்த கீழே இருக்கிற மூணு மேலே இருக்கிற ஆறா கூடியும் ஒன்னா கூடியும் பெருகணும். அதே மாதிரி மேலே இருக்கிற அஞ்சை கீழே இருக்கிற நாலா கூடியும் ஒன்றா கூடியும் பெருகணும். இது ஒரு மேட்ரே இல்லை. அப்படி நீங்கள் பெருகிட்டீங்கன்னா இப்போ கழிச்சு பார்த்தா சமமாக வரும். அதுக்கு தான் இந்த வேலை. சரிங்களா? நம்ம அப்படியே இந்த பேட்டர்ன் எழுதிக்கலாம். இங்கே ஃபாதரு, இங்கே சன்னு, அதுக்கப்புறம் இங்கே தற்போது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம், ஆறு வருஷத்துக்கு பிறகு. சரிங்களா? இந்த பேட்டர்ன் அப்படியே எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, ஒன்றா செய்யலாமா? இப்போ மூணாவது கூட ஆறு பெருக்குன்னா ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். அந்த பதினெட்டை இங்கே எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணுன்னு வரும், அதை இங்கே எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? அஞ்சாவது நாலு பெருக்குன்னா ஐநாங்கு இருபதுன்னு வரும். அந்த இருபதை இங்கே எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும், அஞ்சு இங்கே எழுதிக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கழிச்சு பாருங்க. பதினெட்டுல இருபது போனால் ரெண்டுன்னு வரும். அதே மாதிரி மூணுல அஞ்சு போனால் ரெண்டுன்னு வரும். மைனஸ்லாம் தேவையில்லை. சரிங்களா? ஜஸ்ட் நம்ம நம்பர் தான். அப்போது ரெண்டு பங்கு ஆறு ரூபாய் அதானே சொல்லியிருக்கான், ஆறு வருஷம். இதை எழுதிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே என்ன சமமாக வருதோ இந்த நம்பர் ஈக்குவல் டு ஆறு, அவ்வளோதான். ஓ ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ ரெண்டு பங்கு is equal to ஆறு. எனக்கு ஒரு பங்கு தெரிஞ்சால் ஈஸி. அப்போ இந்த ரெண்டு எடுத்து வந்து கீழே போட்டுறேன், அடிச்சு கொடுத்தா மூணுன்னு வரும். அப்போ ஒரு பீஸ் மூணு ரூபா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா, ஒரு பீஸ் மூணு ரூபான்னா இப்போ அப்பா கிட்ட பதினெட்டு பீஸ் இருக்கு. பதினெட்டு மூணு முறை போடுங்க. அப்போ பதினெட்டு மூணு முறை போட்டால் பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் மனசுலேயே போடணும். சரிங்களா? ஸோ பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு நாற்பத்தி நாலு அப்படின்னு வரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு தப்பாக சொல்கிறேனே, பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு, ஒரு பதினெட்டும் ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஐம்பத்தி நாலு அப்படின்னு வரும். ஓகேங்களா? நாலு பதினெட்டு ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மூணு. சரிங்களா? மூணு மூணு ஒன்பது அப்படின்னு வரும். ஓகேவா? புரியுதுங்களா? மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலு, மூணு மூணு ஒன்பது. அதாவது அப்பாவுக்கு தற்போது ஐம்பத்தி நாலு வயசு, மகனுக்கு தற்போது ஒம்பது வயசு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஒம்பது ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. ஸோ கொஞ்சம் லென்த்லி வீடியோவாக இருந்தாலும் இந்த மாடலை எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். புரியும் நம்புகிறேன். புரியுதா இல்லையான்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தாலும் கடகடன் போட்டுடலாம். சரிங்களா? உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஷின் ஆறாவது கேள்வி. தற்போது ஒரு தந்தையின் வயது அவருடைய மகனின் வயதை போல இரு மடங்கு. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயது மகனின் வயதை போல ஆறு மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இப்போ நான் சொல்லி கொடுத்த சம்பளம் ஞாபகம் இருந்தா இது ரொம்ப ஈஸி. ஆப்ஷன் ஏ அறுபது முப்பது, பி நாற்பது இருபது, சி ஐம்பத்தெட்டு இருபத்தொம்போது, டி ஐம்பது இருபத்தஞ்சு. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஃபைனலா ரெண்டு கேள்வி ஹோம்ஒர்க் சொன்னேன் இல்லையா? ஏழாவது கேள்வி என்னன்னா, ஒரு பையனின் தற்போதைய வயது அவருடைய த தங்கையின் வயதை போல இரு மடங்கு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களின் வயது அவர் அவரது வயது அவன் தங்கையின் வயதை போல மூன்று மடங்கு எனில் அவர்களுடைய தற்போது வயது என்ன? ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க இந்த சம்மு. இதுவும் இதே தான். இப்போ இந்த அஞ்சு சம் புரிஞ்சுதா இது ஈஸி. ஆப்ஷன் ஏ பதினெட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கான், பி பதினாலு ஏழுன்னு கொடுத்துருக்கான், சி பதினாறு எட்டுன்னு கொடுத்துருக்கான், டி பன்னெண்டு ஆறுன்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டு கேள்வி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து ஒரு பகு இன்னும் ஒரு டைப் இருக்குது. அது நைன்த்து புக்கில் ஒரு மூணு சம் கொடுத்துருக்கான். அதுக்கு ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சி கொஷினும் ஒப்பிட்டு ஒரு கிளாஸ் பார்த்துட்டா நமக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் வயது கணக்கள் முடிச்சிடலாம். சரிங்களா? அப்போது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.